Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது இருபத்தோராம் தேதி. அன்னைக்கு உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்கு பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர அழகர் கோவிலேருந்து வர வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்ருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற அறுபத்தி மூன்று நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து இருபத்தோரு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமாக இருக்கார். மீனராசியில் ஏற்கனவே அங்கே ராகு பகவான் இருக்கார். லாபம் லாபம் லாபம், நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவு உழைப்பு வீண் போகாது, வருமானம் அது சேரும். மனசுல சந்தோஷம் இருக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா விரயராசியான பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். குரு பகவானோட சேர்றார். குரு சுக்கிர யோகம் இருக்கு, ஆனால் ஒரு அஞ்சாறு நாளைக்கு அதுக்கப்புறம் குரு மாறிடுறார். ஆக இந்த சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கும் காலம் உங்களுக்கு செலவுகள் கூடும் காலம், சந்தோஷமான செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவு, கல்விக்காக எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம். ஏன்னா எந்த விஷயங்கள் இருந்தாலும் கல்வி இருந்ததுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக செல்வம் வந்துடும். ஆக குழந்தைகளோட கல்வி செலவுக்காக நீங்கள் சில செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். சுபகாரிய செலவுகள் வந்து சேரும். அதாவது திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாவதால் சுபகாரிய செலவுகளுக்கு நீங்கள் வித்திடுவீர்கள். அதேமாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்காக சில செலவுகள் செய்வீர்கள். என்ன ஒரு ப்ரொமோஷனுக்காக சில பேரை பார்க்குற மாதிரி இருக்கும், சில முக்கியமான டிடி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று அதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு நிதானமாக நீங்கள் செயல்பட்டு அதை ஒரு பெருசாக கொண்டு வருவீங்க.
ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருக்கார். மாத ஆரம்பத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் அப்பப்பா கேட்கவே வேண்டாம். உங்ககிட்ட ஒரு பத்து ஃபைலை கொடுத்தா பத்தே நிமிஷத்தில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. அடுத்தது வேலை எங்கே ரெடியாக இருக்குன்னு அந்த அளவுக்கு நீங்கள் பயங்கர சுறுசுறுப்பாக. மேலதிகாரிகள்லாம் பார்த்தா உங்கள்கிட்ட ரொம்ப ஆசையாக இருப்பாங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறாருன்னு. அதேமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கை துணையும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அதுவே குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கிறது. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த முன்னேற்றம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உயர்வுகள் அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குற வாழ்க்கையில் அந்த உயர்வுகள் இப்போ கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். லாபம் வரலையே வரலையே நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த லாபம் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்களோட போக்கே மாறிடும். ஏன்னா செவ்வாய் ரொம்ப பிரமாதமாக வரப்போறார். மூன்று ஆறு பத்து பதினொன்னுல இந்த செவ்வாய் இருந்தால் ரொம்ப விசேஷம். அதனாலே உங்களுக்கு லாபம் குவியும். ஏன்னா நீங்கள் உழைச்சது இப்போ பலனை கொடுக்கும், அறுவடை பண்ண போறீங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக மிக அருமையாக வந்து சேரும். கொண்டு அப்ளிகேஷனை கொடுப்பீங்க, உடனே சாங்ஷன் ஆகிடும். அடுத்தபடியாக ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார், கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் இருக்கும், சில நேரங்களில் சந்தோஷம் இருக்கும். புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ராகு லாபத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். இப்படி பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும், அப்படி பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அதை அப்படியே அப்ளை பண்ணுவீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு காத்திருக்கு. வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான் விரைய ராசியில் உச்சமடைஞ்சிருக்கார். உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு செலவை தான் கொடுப்பார். வீட்டை பராமரிக்கிறது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளோட திருமண செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னா சுகாதிபதி அப்படிங்கிறதுனால சொத்து சேர்க்கை உண்டாவதற்கு ஒரு சில செலவுகள் காத்திருக்கு. சில பேர் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சா தாராளமாக தள்ளி போயிட்டே இருக்கேன்னா இப்போ உங்களுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த விரயத்தை சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கலாம்.
அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த நீண்ட நாள் கோரிக்கைகள், இடமாற்றம் அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். இரண்டு ஐந்து குடை அதிபதி புத பகவான் லாபஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். தனவா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி நீச்சம் அடைகிறது சுமாரான பலன்கள் தான். இருந்தாலும் கவலைப்பட வேணாம். ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த புத பகவான் விரயராசிக்கு வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடமாகி அயனசயன பவஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால செலவுகள் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எப்படியுமே இந்த குழந்தைகளோட கல்வி செலவு அதிகமாக தான் இருக்கும். இப்பெல்லாம் லட்சக்கணக்கில் தானே கட்டுறோம். அதனால் அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் அதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பார்த்து கரெக்டாக கடனை வாங்கி கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், சரியா? அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு இப்போ அனுகூலமாக இருக்கும். எழுத்து அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த கற்பனை திறன் அதிகமாகும். இந்த எழுத்துத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அந்த கற்பனை திறன் அதிகமாகும். எட்டு பதினொன்று குடையாதிபதி குரு பகவான் விரயராசியில் இருக்கார். விரயராசியில் இருக்காருன்னா செலவை பார்த்துட்டே தான் இருக்கீங்க நீங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக குரு விரயத்தில் தான் இருக்கார். நீங்களும் செலவை பார்த்துட்டே தான் இருக்கீங்க, சமாளிச்சுன்னு தான் இருக்கீங்க. ஒரு செலவை அடைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணி உருட்டி புரட்டி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் குரு பகவானோட பார்வைங்கும் போது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருந்து உங்களை முன்னேற்றம் கொடுத்துட்டு இருக்கு. பரவாயில்லைன்னு சமாளிக்கிற ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்துடுறார் அப்படிங்கும்போதே குரு ஜென்மத்தில் இருந்தால் குழப்பம்னு சொல்லுவார். ஆனால் இந்த குரு உங்களுக்கு உங்க ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ரிஷபராசிக்கு வந்து அவர் லாக் ஆயிடுறார். ஏன்னா என்னதான் பகை கிரகம் வீட்டில் என்னத்தை பெரிய அளவில் வேலை செய்ய முடியும், அவர் தப்பிக்கிறதே பெரிய விஷயம். அதனால உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு கெடுதல் பண்ண மாட்டார். சில பேருக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குருவோட பார்வைங்கும் போது பக்காவாக இருக்கு. ரொம்ப உங்களுக்கு வந்து பக்க பலம்னு சொல்றதை விட பக்கா பலம்னே சொல்லலாம். ஐந்தாம் பார்வையை ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையை ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தையும் விழுறதுனால தடைப்பட்ட திருமணங்கள்லாம் டக்கு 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 நடந்துடும். புத்திரபாக்கியம் ஏற்படும். புத்திரகாரகன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால புத்திரயோகம் உண்டாகும். அதேமாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த சொத்து வந்தாலும் அதை ஒரு அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல பரபரப்பாக தான் இருக்கீங்க. சனீஸ்வர பகவான் மாறினோன்னே பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி ஜீவனஸ்தானத்துக்கு வந்தோடனே நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கீங்க. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறீங்க அப்படின்னாலும் பெரிய அளவில் நீங்கள் ஒன்றும் மருத்துவ செலவுகள்லாம் பண்ணிக்கல. ஏன்னா நீங்கள் பரபரப்பாக இருக்கிறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி. எப்போவுமே சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பெரிய இது என்னென்னா, சுறுசுறுப்பாக இருந்தாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மந்தகாரகன், புரியுதா? அவர் மந்தகாரகன், மந்தமாக இருக்கிற மாதிரி கொண்டு வருவார் எல்லாரையுமே. ஆனால் அதை மீறி நம்ம உழைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உழைப்பாளிகளை அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும், நெருக்கடிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் மீட் அவுட் பண்ணி நீங்கள் பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணிட்டு வரணும். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அடுத்தது தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. சரியா? ஏன்னா சூரிய பகவான் விரயராசியில் உச்சமடைந்து இருக்கிறதுனால காலையில் எழுந்தோடனே எல்லா காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் முடிச்சுட்டு நேராக வந்து சூரிய பகவானுக்கு ஒரு ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. டெய்லி சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் சொன்னால் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கிருஷ்ணரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு மனசில் இருக்கிற குறைகள் தீரும், நன்மைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்ய செய்ய குரோதி வருடம் சித்திரை மாதம் அற்புதமான சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.